பரப்புரை அறிமுக விழா, அதாவது என்னன்னா எங்களோட பரப்புரையும் எங்களோட நோக்கத்தையும் நாங்க வந்து ஒவ்வொரு CIO குழந்தைகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நாங்க விளக்கிட்டு வரோம். நெக்ஸ்ட் மரம் நடும் நிகழ்ச்சி, அதாவது என்னன்னா எங்க வீட்லயும் அப்புறம் எங்க ஸ்கூல்லையும் அப்புறம் பார்க்லயும் இந்த மாதிரியான பொது இடங்கள்ல எல்லாம் வந்து நாங்க மரம் நடும் நிகழ்ச்சியை நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை CIO குழந்தைகளாகிய நாங்க நடத்திட்டு வரோம். இது எங்கெல்லாம் நாங்க நடத்துறோம்னா அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லையும் பெருநகரங்கள்லையும் நாங்க நடத்திட்டு வரோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க மூலியமா வந்து மக்களுக்கு எங்களோட பரப்புரையை நாங்க தெரிவிக்கிறோம். செகண்ட் விஷயம் என்னன்னா, குழந்தைகளாகிய நாங்க இந்த மாதிரி பொது இடங்களை பேசும்போது எங்களோட டேலண்ட்டை நாங்க வளர்த்துக்கிறோம். விழிப்புணர்வு உரைகள், அதாவது என்னன்னா எங்க பரப்புரை சார்ந்த விழிப்புணர்வு உரைகளை நாங்க வீடியோவா பதிவு செஞ்சு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வரோம். பல்சமய மரம் நடும் விழா, அதாவது என்னன்னா இந்த மாதிரியான பல சமய தலைவர்களை நாங்க ஒன்றிணைச்சு ஒற்றுமை காக்குற விதத்துல நாங்க பல்சமய மரம் நடும் விழாவை நடத்திட்டு வரோம். அடுத்து என்னன்னா போட்டிகள். இப்ப நிறைய குழந்தைகளுக்கு போட்டிகள் மேல ஆர்வம் அதிகம். அதனால நாங்க வந்து எங்க பரப்புரை சார்ந்த கதை சொல்ற போட்டி, வண்ணம் தீட்டும் போட்டி, ஓவிய போட்டி, மாறுவேட போட்டி, ரீல்ஸ் தயாரிக்கும் போட்டி, இந்த மாதிரி போட்டிகளை நாங்க நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட் பயிற்சி வகுப்புகள். நிறைய குழந்தைகளுக்கு மாடி தோட்டம் செய்யணும்னு ஆசை இருக்கும், கார்டனிங் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதனால வந்து நாங்க மாடி தோட்டம் எப்படி பராமரிக்கிறதுன்னும், இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னும், கார்டனிங் எப்படி பண்றதுன்னும் நாங்க பயிற்சி வகுப்புல சொல்லி கொடுத்துட்டு வரோம். செல்ஃபி வித் ட்ரீ, அதாவது என்னன்னா நாங்க CIO குழந்தைங்களுக்கு நாங்க மரத்தை அணைச்சிட்டு இருக்க மாதிரியும், நாங்க மரம் நடும்போது ஒரு செல்ஃபியும், விவசாயிகளோட சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்து அதுவும் சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வரோம். மரக்கன்று அன்பளிப்பு, அதாவது என்னன்னா ஆசிரியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இந்த மாதிரியான முக்கிய நண்பர்களுக்கு எல்லாம் நாங்க மரக்கன்றை அன்பளிப்பா தரோம். அது தரது மூலியமா எங்களுடைய பரப்புரையை நாங்க அறிமுகப்படுத்திட்டும் வரோம். பூங்காக்களுக்கு, அதாவது என்னன்னா பாரம்பரிய பூங்காக்களுக்கும் புகழ்பெற்ற பூங்காக்களுக்கும் நாங்க வந்து பசங்க குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு மரத்தோட முக்கியத்துவத்தையும் சுற்றுச்சூழலோட முக்கியத்துவத்தையும் இயற்கையோட முக்கியத்துவத்தையும் நாங்க கத்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைவு விழா, அதாவது என்னன்னா CIO, அதாவது இந்த பரப்புரையை சிறந்து விளக்கியவங்களுக்கு சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நாங்க CIO விருது வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம போட்டிகள்ல ஜெயிச்சவங்களுக்கும் நாங்க பரிசுகளையும் வழங்கிட்டு நாங்க வந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய mission. Hands in soil, hearts with India. மண்ணில் கைகள், இந்தியாவின் இதயங்கள். Thank you.